கணவன் மனைவி ஆபரேஷன் யாருக்கு ஆகுச்சு? என்ன ஆபரேஷன்?
குழந்த டியூப்ல
காலில் விட்டுவாங்க. அந்த குழந்தைய எங்க இப்போ
இல்லை, மூணு மாசத்துலேயே ரெண்டு.
கண்ணை முடிக்காங்க. அப்படியா? கேட்டுப்பாங்க. ஜீவ சமாதியை போய் எதுவும் கூப்பிட்டீங்களா? போயிருக்கீங்களா நீங்க? அப்படியா? பட்டினத்தார் திருவடிகளை போய் ஒரு தரிசனம் பண்ணிட்டு வரலாமா? ஆனா அது சென்னையில இருக்கு, போக முடியுமா? ஒரு முறை நீங்க மட்டும் போய் கும்பிட்டு வாங்க, கால் விட்டு வாங்க. அது ஏன் அப்படி சொல்றோம்னா அதுக்கு ஒரு காரணத்தோட சொல்லுதேன். இவனுடைய ஆத்மாவை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இவளுடைய உள்மனதுல ஒரு சில வார்த்தைகளும் சிந்தனைகளும், குழந்தைங்கிறது எனக்கு கிடைக்கல அப்படி சொன்னா நான் இந்த உலகத்துல உயிரோட இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவ தன் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம்ங்கிற ஒரு சில சிந்தனையும் எண்ணமும் உன் உள்ளத்தில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. உண்மையா இல்லையா? அப்படி நீ போயிட்டுனா இவன் பட்டினத்தார மாதிரி சன்னியாசி ஆயிடுவான். அந்த நிலைமை நடக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் நீ போய் பட்டினத்தார முறை வணங்கிட்டு வா, நான் உங்களுக்கு பிள்ளையை எவ்வளியிலையோ தாரேன், உங்களை வாழ வைக்கேன். கால் விட்டு வா. கருப்பசாமிக்கு முந்தைய எப்படி மகளே, இந்தா ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பொம்பளை பிள்ளையாக இருக்கும், வெற்றி அடைவாய் நீ. அகிலாண்ட நாயகின்னு பேர் வை, வாழ்க.
உங்கள் பேர பிள்ளைங்களுக்கு அத்தனை இருக்குங்க.
இதுல திணை உண்டா? உயர்திணையா அக்ரிணையா? அது இலக்கணம் அல்லவா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வர்ண பகவானே, இப்படி மழை வந்துகிட்டே இருக்கியே, எங்க நாடு ரொம்ப செழிக்கணும்னு உனக்கு இஷ்டமா? நடக்கட்டும். அதனால சென்னையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை மாற்ற முடியுமா, மாற்றாமலே தொழிலை பெருக்க முடியுமா என்ற ஒரு குழப்பம் உன் மனதில் இருக்கு. உண்மையா? அதுக்கு ரொம்ப கஸ்டமர்களை இப்போ வர வச்சு போய் பணத்தை வாங்கி தொழிலை ரன் பண்ணி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. இந்தா ஜெயிச்சு தாரேன், பணம் வருது, மூணு பேரும் அட்டன் பண்ணுவான், போயிட்டாங்க. கருப்பசாமி, பாண்டிச்சேரி டு விழுப்புரம் பஞ்சபூத ஸ்தலத்தை போல மாட்டிக்கிடாத ரஸ்கல், மாட்டி விட்டுருவோம்னா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு ஒன்னே கால் ஆண்டுகளாக தொழிலை பற்றி மன வருத்தமும் உன் பிள்ளையை பற்றிய குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. இவ்வளவு நாளும் ஓட்டி ஓட்டி ஒன்றும் ஓடலையே, அடுத்து என்ன செஞ்சா சரி வரும், இப்படி ஒரு மனவேதனை உள்ளத்துல இருக்கு. சென்னைக்கு அடிக்கடி போறியே, என்ன விஷயம்?
வண்டி
அப்படியா, சரி. இப்போ உனக்கு சொந்தமா நான் ரெண்டு வாகனம் வாங்கி தந்தா நீ ஆனந்தமா இருப்பியா? கால் வந்துட்டு வா, வாங்கி கொடுத்துருவோமாடா? வாங்கி கொடுத்து சந்தோஷம்பா. இந்தா மகனே, இந்த மாதத்திலிருந்து தொழிலில் ஒரு முன்னேற்றமும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். ஒரு கேள்வி கேட்டுக்கா, என்ன வேணும்?
நம்ம புள்ள பொண்ணு எல்லாம் தனியாக இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்றாவே இல்லை, எல்லாம் பிரிஞ்சு.
எல்லாரும் ஒன்று சேர்ந்தாச்சு, நல்லா இருக்கலாம். அதே விழுப்புரம் இல்லை. ஏன்னா இப்போ பாண்டிச்சேரிகளை போலப்பா, ஆத்திரம் கொள்ளாதே அப்பா, ஆத்திரம் கொள்ளாதே, கை நிறைய மோத்திரம் போட்டிருக்காரு, நான் கூப்பிடுறேன். கால் வந்துட்டு ஆத்திரம் கொள்ளாத, கை நிறைய மோத்திரம். இதையா நான் வாங்குதேன் தெரியுமா? என் மக்கள் குடிச்சு வம்பா போறாங்க கருப்புசாமி, அதனால இதை அத்தனையும் உன் காலில் வைக்கேன், யாரும் குடிக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டா ஓகே. இந்த கோயிலுக்கு வரவங்க முதல்ல கொஞ்சம் குடிச்சிட்டு வருவான். கோயிலுக்குள்ள இல்லை, வீட்லேயே குடிகாரனா இருப்பான். அப்படி போக போக மெல்ல மெல்ல தன்னை அறியாமலே குடியில இருந்து அவன் மாறிடுவான். அப்படி நிறைய பேர் இந்த கோயில்ல மாறியிருக்கான். ஆனா நீங்க எல்லாம் நினைக்க சாமியாரு குடிக்க மாட்டாரு, என்னத்துக்கு அப்ப இந்த பாட்டுல வாங்குதாரு அப்படி நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க. வாங்குற விஷயம் இதுக்கு தான்.
ஐயா வாங்கும் போதே
ஆனா இவன் நினைக்கான், தண்ணினா சாமிக்கு கருப்புசாமிக்கு பிடிக்கும், சரக்கு வாங்கி கொடுத்தாச்சுன்னா இன்னொரு பொண்டாட்டியும் கிடைக்கும், கொஞ்சம் பணமும் கிடைக்கும்னு நினைக்க எரும மாடு நினைக்க எரும மாடு கால் விட்டுவான். இது என்னல ஒரு கண்ணு தந்திருக்க, ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கு.
ஒரு கண்ணு தாண்டா உலகத்துக்கே தெரியுது. ஒருவேளை குறை விழுந்திருக்குமா? இல்ல இல்ல, சரி
இல்ல ரெண்டு கண்ணும் ஒரே பார்வை தானே ஐயா, அதனால தான் அப்படி இருக்கு.
சரி சரி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பொண்டாட்டியே உனக்கு நம்பிக்கை இல்லாம இருந்துகிட்டு இருக்கான், உன் மேல நம்பிக்கை இல்லாம இருந்துகிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் என்னன்னு நான் கேட்டேன். ஒரு காலத்துல இவன் டிரைவரா இருக்கும் பொழுது நிறைய மனக்குழப்பமும் பிரச்சனைகளையும் உருவாக்கி குழப்பம் பண்ணிட்டேன் நீ. அந்த காலமெல்லாம் முடிந்து இன்னைக்கு பக்குவம் அடைந்தது போல ஒரு அலங்காரத்தை பண்ணிட்டு இங்க வந்திருக்க. உண்மையா பக்குவம் அடைந்தது போல ஒரு அலங்காரத்தோட வந்திருக்க. இந்த அலங்காரத்துக்கு எனக்கு பூஜை பலன் மாதிரி எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? எனக்கு தேவை பணம்.
ஆமா, நிம்மதி.
ஏன்னா கடன்கள் இருக்கு, பணம் வேணும். வீட்டுக்குள்ள வாக்குவாதம் பிரச்சனை இருக்கு, இவைகளெல்லாம் தீர்க்கணும். இது அடிப்படை அனைத்துமே நோட்.
பையனுக்கு காலேஜ்
கால் வந்துட்டுவான்.
நம்ம சொன்னா எவன் கேட்கான்? கேட்காங்களா? அதனால உன் பிள்ளையினுடைய கல்வியை உயர்த்தி தாரேன், அதுக்கு வேண்டிய பண உதவியும் செய்தேன்.
சரி.
என்ன கற்பனை பண்ணாத, ஒருவனுடைய உதவியால் உனக்கு பணம் கிடைக்கும். இந்த நல்லாரு, சந்தோஷமா வாழ்ந்துதான். வேற என்னடா வேணும்?
கடன் இல்லாமல் இருக்கணும், வீடு கட்டணும்.
அதுக்கு தான் பணம் தந்திருக்கேன், சந்தோஷமா இருக்கு. வீட்டை பத்தி உத்தரவு நான் இப்ப சொல்லலை, புரிஞ்சுக்கணும், வெளியே தெரியாது. கருப்பசாமிக்கு அதே பாண்டிச்சேரி எல்லை, என் மகனுடைய மனசை திருத்தி கொடு கருப்பசாமி, வாழ்க்கையை அமைச்சு கொடு கருப்பசாமின்னு கேட்டு வந்த பெண்ணடியாள். பகவானே மௌனம் ஏனோ. அது என்ன படம்?
முன்னாடி உட்காரவங்க கண்ணாடி கழட்டுங்க.
தங்கவேல் சார் கதாநாயகன். இன்னொரு தான்.
காலில் வந்து.
அக்கா உங்க மனசு பக்குவப்படலாக்கா, கால் வந்துட்டு. மாறவில்லை பகவானே மௌனம் ஏனோ. சீர்காழி கோவிந்தராஜன் ஆரம்ப காலத்துல பாடின பாட்டு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். எல்லையில யானை முகம் கொண்ட விநாயகரை கண்டேன். உன் மகனை நீதிமன்றத்துல ஒரு வழக்குல காத்து கிடக்கு. திருந்துவானா? திருந்த வைப்போம். கருப்பசாமி, அதுக்கு முன்னால கல்யாணம் நடக்குமா? நடக்கும். ஆனா ஒரு கால் அவனுக்கு வலியும் வேதனையும் இருக்கும். அதையும் மாத்திருவோம், கல்யாணத்தையும் நடத்திடுவோம். கால் வந்துட்டு வரலாம். இந்தா தை மாதத்துல கல்யாணம் நடந்தாச்சு, எல்லாம் வெற்றியா நடக்கும். கருப்பசாமிக்கு கோயாமுத்தூர் செந்தாளம்பூவில் காவல்துறை சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பி கால் வந்துட்டு வரலாம். தங்களுடைய இல்லத்து அரசியை எங்கே? வரலாம். சிவாய நம. வரலாம், ஆனந்தமாக வரலாம், ஆனந்தமாக வரலாம், ஆனந்தமாக வரலாம்.
உட்கார முடியாதாக்கா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓம் நம சிவாயா என்னும் அற்புதமான திருமந்திரம் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அங்கே சித்தர்கள் யோகியர்களுடைய ஆசீர்வாதமும் அங்கே மிளிர்கின்றது. என்னுடைய உத்தரவுல உன் வீட்டுல ஒரு குழந்தை ஜனனமாக போகுதுன்னு சொன்னேன். அந்த நல்ல செய்தியோட தான் இப்ப என்ன நீங்க பார்க்க வந்திருக்கீங்க, உண்மையா இல்லையா? அதுல முருகா அப்படின்னு பேர் வைக்கலாம். என்ன பேர் வைக்கலாம்? முருகான்னு பேர் வைக்கலாம். ஆனந்தமான உத்தரவும் வெற்றியும் கிடைத்தது. ஆனாலும் சகோதரியே, உன்னுடைய உள்ளத்தின் ஆழத்தை பார்த்தேன். மனிதனுடைய உள்ளியல்கள் எப்படிப்பட்டது என்றால், யார் மீது நமக்கு வெறுப்பு இருக்கிறதோ, யார் நம்மளை வெறுக்கிறார்களோ, அப்படி ஒரு தாட், அப்படி ஒரு ரெக்கார்ட்ஸ் நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற பொழுது நமக்கு ஒரு நோய் வந்துருச்சுன்னா அவங்க எதுவும் செஞ்சிருப்பாங்களோங்கிற எண்ணம் வரும். வருமா வராதா? சட்டமும் உளவியலும் நீங்க படிச்சிருப்பீங்க, போலீஸ் சைக்காலஜி. அப்படி ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் வந்த உடனேயே இவங்களால நமக்கு ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் நம்ம உடம்புக்கு முடியல, நம்மளால நிம்மதியா இருக்க முடியல அப்படிங்கிற ஒரு கற்பனை மாயை அது பேய் போல உங்க உள்ளத்தை பிடிச்சிருக்கு. ஆனா அப்படி எந்த ஒரு தவறுகளும் எந்த மந்திர தந்திரமும் நடக்கவில்லை. வீணான கற்பனை தேவையில்லை. நீ பெத்த பிள்ளைகள் உத்தமமாக உயர்வாக மகிழ்வாக வாழ்ந்தாலே உனக்கு பெருமை. அது நீ செஞ்ச இந்த உலகத்தில் நீ செய்த மாபெரும் புண்ணியம். அதனால அவங்க இஷ்டப்படி அவங்க மகிழ்ச்சியா இருக்கட்டும். ரெண்டாவது பையனை போய் பார்த்தேன். அவன் கொஞ்சம் மனத்துல வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கான். ஏன்டா நீ இப்படி வருத்தப்படுறேன்னு கேட்டேன். பெற்றோர்களுடைய மனதுக்கும் எனக்கும் இணைவாக போகக்கூடிய ஒரு நிம்மதி இல்லை, அது என்னுடைய விதியா நேரமா அப்படின்னு தெரியலையே அப்படின்னு அவன் உள்ளத்துக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கான், வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான். அவனை கொஞ்சம் நம்ம அரவணைச்சுக்கிட்டோம்னா எல்லாமே சரியா நடக்கும். முதலாவது மகனை போய் நான் பார்த்தேன். அவனுடைய உள்ளம் கள்ளமில்லாத உள்ளம். முத முதல் வாழ்க்கையை பெற்றிருக்கிற பொழுது ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் உலகத்துல நடக்கிறது இயற்கை. அந்த வார்த்தையால நம்முடைய உள்ளம் புண்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரும் குற்றவாளி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இந்த பிறவில உங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை மிகவும் உயர்வான வாழ்க்கை. அதனால பிறக்கக்கூடிய பேரன் பல கோடிக்கு ஐஸ்வர்யமாக பிறப்பான், ஃபாரின்ல தொழில் அதிபராக இருப்பான். அப்படியெல்லாம் நடக்க போகுது. இப்படி ஒரு கற்பனை தேவையா? அதனால எந்த நோயும் இல்லை, மாயையும் இல்லை, மந்திரமும் இல்லை. நான் இருக்கேன் கருப்பசாமி, உன் குடும்பத்தை காப்பாத்திடுவேன். கால் வந்துட்டு வரலாம்.
நைட் எல்லாமே எனக்கு ஃபுல்லாக இங்கே வலி ஃபுல்லாக.
அதுக்கு நான் ஒரு வழி இருக்கு, பார்த்துருவோம், சொல்லிடுவேன்.
வரலாம். வெள்ளியங்கிரி.
பையன் போயிட்டு வந்தான், சின்ன பையன் போயிட்டு வந்தான்.
சரி, அங்கிருந்து சிவபெருமானுடைய ஒளி இங்கே வருகிறது. அதான் கேட்டேன். சுயம்புலிங்க சாமிலாம் இருக்காரு அங்க, உண்மையா இல்லையா?
ஆமா ஆமா, நான் போயிருக்கேன் நிறைய.
நான் அர்ச்சுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுத்த இடம். இந்த உடம்பை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். ஏற்கனவே நம்ம நிறைய மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டு அறுவை சிகிச்சைகள்லாம் செய்து பேணி காக்கப்பட்ட உடல். அதனால இயற்கையான ஆரோக்கியத்தில் இருக்கும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறதுனால அந்த சின்ன சின்ன வலியெல்லாம் நம்ம மனசை வந்து தாக்குது. புதுமையாக எதுவும் பாதிப்படையவில்லை. மனதை பொறுத்து கொண்டால் நிம்மதியான ஆரோக்கியம் நம் கையில் இருக்கிறது. இந்த வலியே உனக்கு இனி வராது, அதை நீ மறந்து விடுவாய். இந்த அப்படி சுவாமியே சாமி. கை விடுறா அக்காவுக்கு, பாட்டி கை கொடு. மெல்ல மெல்ல இப்படி இவ்வளவுக்கு சைன் பண்ணி எதிர்க்க கூடாக்கா. சுவாமியே சரணம். ஐயப்பா. கோயம்புத்தூர் எல்லை டாக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாள் ஒரு பெண்ணடியா. படிக்கிறியா? வேற யாரும் வந்திருக்காங்கன்னு பார்க்கியா? யாரெல்லாம் வந்து நீ உங்க அம்மாவுமா காலில் வந்துட்டு வரலாம். சேர்ந்துருக்கா? அப்படியா? கேட்டு கால் வந்துட்டு வரலாம். இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாமா. உள்ளத்தை ஆழத்தை கண்டுபிடிக்க வேண்டாமா? வேணும் இல்லையா? உன்னுடைய உடல்நிலையில கிட்னி சம்பந்தமான மனக்குழப்பம் உனக்கு இருக்கு. அது நீ இப்போ நாட்டு வைத்தியம் சம்பந்தமான மருந்துகளால் இது குணமாகும். அதில் அவநம்பிக்கை வேண்டாம், தெளிவாகலாம். அறுவை சிகிச்சையோ மாற்று கிட்னியோ தேவையில்லை. அந்த அளவுக்கு பாதிப்புகள் அங்கு நடக்கவும் இல்லை. கால் ஒன்று வரலாம்.
முன்னால வாங்க. சாமி முன்னாடி வாங்க.
அதே போல உங்களுக்கு இப்போ வருமானத்துக்குரிய நிகழ்வுகள் குறைவாக இருக்கு. அதுக்கு ஒரு புதிய வழியும் தரேன், வருமானமும் தரேன். உன்னை டாக்டருக்கு படிக்க வச்சு வெற்றி அடைந்து வெளிநாடு சம்பந்தமான வருமானத்தை பெற வழிவகுத்து தரேன், பெற்றுக்கொள்ளலாம். வேற என்ன வேணும்?
மாற்றி மாற்றி அம்மாவுக்கு எனக்கு தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு.
உங்களுக்கு நலமாக இருக்க வைக்க அம்மாவை பற்றி கேட்க வேண்டாம், வயசாயிடுது.
தங்கச்சி.
நல்லா இருக்கும். தங்கச்சிங்க வரும்போது சொல்லிடுவேன், வெற்றி அடைங்க. இந்த மகளே மெல்ல எழுந்திரிச்சுக்கா, மெல்ல எழுந்திரிச்சுக்கா. அதே கோயம்புத்தூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள்.
நல்லா இருக்கும். என்னம்மா பிள்ளை
இங்க ஒரு சைடா என்னங்க?
கால் வந்துட்டு வரலாம். ஆதி அந்தம் எல்லாரும் பெரும் ஜோதி.
பாட்டி இங்கிட்டு வாங்க.
பாட்டி யாராவது மூதாட்டி என்றால் அவள் பாட்டி தான். இன்னொரு தரம் கால் சரியா மண்டாங்க ஓடலையே பாபா.
வாங்க.
அவள் வருவாள, நல்ல பாட்டு இல்லது. அவள் வருவாள. உன்னுடைய பிள்ளைகள் இரண்டு பேரும் இல்லற வாழ்க்கையில் பிரிந்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனநிலைகளில் இருக்கின்ற குறைகளை நீக்கி ஒன்று சேர்த்து வச்சா போதுமா? கால் வந்துட்டு வரலாம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு சத்தம் கேட்டு என்னன்னு கேட்டு. ஹரே ராமா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கும்பிட்டு இருக்கீங்களா? ம், கண்ணை முடிக்காங்க. ஆவணிக்குள்ள ஒருங்கிணைந்த வாழ்வை அமைச்சு தாரேன், எல்லா வெற்றியும் நடக்கும். தைரியமாறு மகிழ்ச்சியாக இருப்பாய். வாழ்க மகளே. கோயமுத்தூர் எல்லை பிள்ளையின் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யார்? பிள்ளையின் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யார்? பையனுடைய உடல்நிலையா? என்ன செய்து? தெளிவா பேசுங்க.
நமக்கு ஆன்மீக குறைவு ஆன்மீக குறைவு மேல்
கால் வந்துட்டு வாங்க. அதான் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யார்? கல்யாணம் முடிச்சாச்சா?
இல்லை.
என்னை தனியை பார்த்து கேட்டு தெளிவடைந்து கொள்ளவும், பப்ளிக்கில் சொல்ல வேண்டாம், சரியா? அதான் நாகரிகம். பார்த்து பையனை குணமாக்கி தந்துடுவேன், சந்தோஷமா இருக்கலாம்,
ரொம்ப விஷயம் ரொம்ப விஷயம் நடக்கும்.
நடக்கும். உட்காருங்க, பிற பேசுவோம்ல, எல்லாம் தெளிவு பண்ணிடுவோம். அமைதியா. கருப்பசாமி, நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கு? வாப்பா, என்ன வழக்குப்பா? வாட்? கால் வந்துட்டு வரலாம். அந்த வழக்குல ஒன்ன குற்றவாளி ஆக்கிட்டா என்னடா செய்வ? ஆ, கால் வந்துட்டு வா.
அதுதான் பேங்கில் செக்கு கொடுக்கும்போது எதுக்காக வாங்குறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதெல்லாம் கேட்குறாங்க. கொஞ்சம் கண்ண முடிக்கா அந்த வழக்கில் நான் ஜெயிக்க முடியுமான்னு பார்க்குறேன். அப்படியா? சரி, கரெக்ட், ஓகே. சம்பந்தப்பட்ட நபர் உன்னிடம் பேச்சுவார்த்தை நடத்துவார். உனக்கு சமாதானமாகவே அதை நான் முடிச்சு தந்துடுவேன். போதுங்களா? இந்தா காப்பாற்றி தரேன். அதுக்கு தேவை காசு பணம், அதையும் தந்துடுவேன். ஜெயிச்சுக்கா, நல்லா இருக்கும். கருப்பசாமி, ஊட்டி எல்லையா? ஊட்டி எல்லை. எத்தனை பேர் நீங்க?
உள்ள தள்ளி உட்காருங்க. உள்ள தள்ளி உட்காருங்க. கண்ணில் மூக்கணும்.
மனசை அலைப்பாய விடக்கூடாது, மிகவும் முக்கியம். தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? தியானம்லாம் பண்றீங்களா?
பண்ண முடியல.
உனக்கு உனக்கு
முடிஞ்ச படுத்த முடியல சாமி. குழந்தை படுத்த முடியல, தியானம் பண்ண முடியல.
உங்களுக்கு குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டரித்தால் வராது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒருவரை மெய்மையாக நீங்க குருவாக நினைத்து வணங்கிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா உங்களுக்கு சரியான ஒரு வழியை தொட்டு இதை கடைப்பிடி, உனக்கு சரியா நடக்கும் அப்படி என்ற ஒரு வழியை கற்பிக்க ஒரு தெளிவான ரூட் கிடைக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். சராசரி மக்கள் அடைகிற தியானத்திற்கும் ஞானத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்கிற தியானத்திற்கும் வித்தியாசங்கள் உண்டு. புரிந்து கொள்ளணும். சராசரி மனிதன் செய்கின்ற தியானம் எப்படிப்பட்டதென்றால் தன் மனதை சற்று மாற்றி வைத்துக் கொள்ளுதல். ஒரு சின்ன பிரச்சனையிலிருந்து மனதை அமைதிப்படுத்திக் கொள்வதற்காக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய தியானம். அது எல்லாரும் பண்ணலாம். தூங்குறதும் அந்த தியானமும் ஒண்ணுதான். போதி மரத்து புத்தன் போய்விட்டான் என்றிருந்தேன், பாதி வழியிலே பண்டிதனாய் திரும்பி வந்தான் சொல்லி அரச மரத்து அடியில அரசன் முதல் ஆண்டி முதல் ஆண்டி வரை கண்ண முடியிருந்தாலும் சில பேருக்கு தான் ஞானம் வந்துச்சு, பல பேருக்கு தூக்கம் தான் வந்துச்சு இல்லையா? அதை போல ரொம்ப தெளிவாக உணர்ந்து பேச வேண்டிய விஷயத்துக்கு நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க?
மிகவும் தெளிவான விஷயத்தை நோக்கி என்ன தேடி நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு நான் சரியாக சொல்லணும். எல்லாரும் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்திருக்காங்க, நீங்கெல்லாம் ஞானத்தை பற்றி கேட்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா? ரொம்ப தெளிவாக சொல்லணும் இந்த விஷயத்துல. என்ன இன்னொரு விஷயம், அந்த மனதை மாற்றிக்கொள்ளுகிற தியானத்தால வருத்தங்களை மாத்திக்கலாம், மனதை அடக்கிக்கலாம். ஆனா ஞானத்தை பெறுகின்ற தியானம் இருக்கிறதே, அது எப்படி என்று முதல்ல தெரியணும் இல்லையா? தெரியணும். பிரபஞ்ச சக்தியை தன்னுடைய ஏழு சக்கரங்களுக்குள் புகுத்தி கொள்வது எப்படி? புரியுதா? இந்த பிரபஞ்ச சக்தியை முதலில் மனக்கண்ணால் காண்பது எப்படி? அந்த பிரபஞ்சனுடைய ஹிருதயானந்தமாகிய அதிர்வு சக்தியாகிய உணர்ச்சிகளை தன் சரீரத்துக்குள் இறக்குவது எப்படி? இதை முதல்ல தெரியணும். அதை தெரிஞ்ச உடனே சக்கரத்தை வந்து திறக்க தெரியணும். சக்கரத்தை இரண்டு விதமாக திறக்கலாம். பாதாதி கேசம் என்றும் கேசாதி பாதம் என்றும் இரண்டு முறையாக திறக்க முடியும். பாதாதி என்பது மூலாதாரம். மூலாதாரத்திலிருந்து சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராரம் என்னும் ஏழு சக்கரங்களையும் திறந்தால் அவைகள் பிரகாசமாக ஜொலிக்கும். அந்த பிரகாசமாக ஜொலிக்கப்பட்ட அந்த அதிர்வு ஆற்றலை மீண்டும் தனக்குள் திருப்பிக் கொள்ள முடியவில்லை என்றால் அவங்களுடைய உடல் அக்னி சுவாலையாக இருந்து கொண்டே இருக்கும். அடுத்து இப்ப மேல கொண்டு வந்துட்டோம். அடுத்ததாக கேசாதி பாதம், சகசிராரம், ஆக்ஞை, விசுத்தி, அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் என்னும் நிலைகளில் உள்நோக்கிய இறக்கங்களை கொண்டு வந்தால் மூலாதாரத்தில் உஷ்ணம் எழும்பும். அந்த உஷ்ணம் எழுகிற சமயத்தில் குண்டலினி வந்து உச்சிஷ்டமாகும், உச்சாரணமாயிடும். குண்டலினி உச்சாரணமாகிற பொழுது நம்முடைய இந்திரிய பலங்கள் வந்து கூடிடும். அந்த நேரத்துல பிரபஞ்ச சக்தியை சகசிராரத்தின் மூலமாக இறக்கி மூலாதாரத்தில் நிறுத்த தெரிந்து விட்டால் ஆத்ம சக்தியை நாம் கண்டுகொள்ளலாம். ஆத்மசக்தியை காணுகிற பொழுது இந்த ஆத்மாவையும் அந்த பிரபஞ்சத்தையும் ஒருங்கிணைய வைத்து இந்த உலகத்தில் என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் இருந்த இடத்திலிருந்தே செய்ய முடியும். இந்த நிலைகளை பெறுவதற்கு பயன்படுத்தியதுதான் மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள். இவர்களெல்லாம் செய்து வந்த தியானமும் தவமும். இதுல இன்னும் எழுபத்தி ரெண்டு விதங்கள் இருக்கிறது. எத்தனை விதம்? எழுபத்தி ரெண்டு விதங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு ஒண்ணுதான் சொல்லியிருக்கேன். இந்த எழுபத்தி ரெண்டாவது விதம் எப்படி என்றால், நான் இருக்கிறத உங்களால பார்க்க முடியாது.
நான் நேரம் உட்கார்ந்துருக்கிறேன், நீங்க என்ன பார்க்க முடியாது. அதுக்கு பேர் என்னென்றால் கருவிருக்கும் உருவிருக்காது என்பது பொருளாகும். கருவு இருக்கும், உருவிருக்காது. ஆனா நான் நினைச்சோம்னா என் உருவத்தையும் கொண்டு வர முடியும், கருவோடும் இருக்க முடியும். அதுதான் எழுபத்தி ரெண்டாவது நிலை. அந்த நிலையை நம்ம எப்படி அறிமுகப்படுத்துவது அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய சித்தாற்றல் சக்தியை பெற்று இங்கே நான் உட்கார்ந்துருக்கும் பொழுது இன்னாருடைய கண்ணுக்கு நான் தெரியக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா, வரக்கூடியனுடைய புறக்கண்களையும் புலக்கண்களையும், புறம் புலன் இரண்டு கண்களையும் அது மூடிடும். என்னைய தெரியாது, என்னைய தவிர இருக்கவும் புறம் தெரியும். ஆனா நான் மட்டும் அவனுக்கு தெரிய மாட்டேன். இதுதான் இந்த சித்தை நாம் பெற்றுவிட்டோம் என்பதற்கு விளக்கமாகும். இந்த நிலையை அடைந்தால் மட்டும்தான் நாம ஜீவ முக்தி அடைந்தோம் என்பது பொருளாகும். அதை ஏன் நான் முக்தின்னு சொல்லியிருக்கலாம், ஏன் அதை ஜீவ முக்தின்னு நான் சொன்னேன்? உயிர் இருக்கும் பொழுதே அந்த முக்தியை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நிலை என்பதுதான் அதனுடைய பொருளாகும். ஜீவனை விட்டாச்சுன்னா முக்தி அடைந்து விட்டார், அடைந்து விட்டார். அடுத்து பெறுவது எப்படின்னு தெரியாது. அந்த உருவத்தையும் காண முடியாது, ஒன்றும் காண முடியாது. நினைவாற்றல் மூலமாக அந்த உணர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். இப்படியெல்லாம் விஷயங்கள் இதுக்குள்ள நிறைந்து இருக்கு. உங்களுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்? எங்க இருந்து?
ஊட்டியில இருந்து
வீட்டில் உள்ள பிள்ளையா, ஆசிரமத்தில் உள்ள பிள்ளையா?
வீட்டு என்னோட வீட்டில் இருந்து
நீங்க பெற்ற பிள்ளை. எங்கெல்லாம் தேடிங்க?
உள்ள இருக்கு, வரமாட்டேன்.
வர வைக்கணும். கொஞ்சம் விலகி உட்காருங்க. என்ன நீங்க நீங்க இருந்துங்க, நீங்க மட்டும் இருக்க தள்ளிடுங்க, நீங்கெல்லாம் விலகிருங்க. நீங்க என்ன தொடக்கூடாது, கொஞ்சம் அங்கே தள்ளி இருக்கணும். ஒன்னே முக்கால் அடிக்கு அந்த பக்கம் இருக்கணும். கண்ணை முடிக்காங்க, நிமிர்ந்து உட்காருங்க. கண்ணை முடிக்காங்க. எஸ். அந்த பிள்ளை பகைத்து போகவில்லை, பிறரால் மனோவசியம் செய்யப்பட்டு கவர்ந்து செல்லப்பட்டாள். இப்பொழுது அவளுடைய மனதை இந்த பக்கம் திருப்ப விடாத அளவுக்கு அவள் மனதின் பிடி இன்னொருவரின் கையில் இருக்கிறது. புரிகிறதா? அந்த பிடியை அறுத்து விட்டால் அந்த பிள்ளை தானாக வெளியே வந்துடும். வெளியே வருகிற பொழுது தாய் தகப்பன் என்ற நினைவு உணர்வு இழந்து வருவாள். அந்த நினைவு உணர்வை கொடுத்து நாம் வர வைப்போமாக. கால் வந்து வரலாம்.
வரலாம் மக்களே. வீட்டில் கொண்டு வைப்பா, வீட்டுக்கே வந்துடுவா. இப்படி ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. என்னாலும் என் அன்பும் ஆசையும் உண்டு. வருக, சித்தடைவாய், நலமடைவாய்.
நாங்கள் இதை பண்ண வேண்டிய ஐயா, இவங்க இதை பண்ணணுமா ஐயா?
அவர் வந்து என்னைய நினைச்சு தியானம் பண்ணாலே போதும், விஷயம் முடிஞ்சு போச்சு. இது கூலிக்கு கிடையாது, சரியா?
இல்லை, முத முறை ஐயா.
வாழ்க, எல்லா அவன் அருள் என்று உணர்வோம், புண்ணியம் பெறுவோமாக. வாழ்க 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 வாழ்க.